எங்கே இருக்கு? எடுத்துட்டியா? இங்கே. ஆஹா, அழகா இருக்குடா.
எல்லோ கலர்
இங்கே.
பாருங்க, வாத்து தான்.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து குஞ்சு பெரிச்சிருக்கு, வாத்து குஞ்சு ஒன்று. அது வந்து குஞ்சு பெரிச்சு கீழே உளுந்து கெடாரியோ மிதிச்சிட்டான். காலை வச்சு மிதித்து செத்துருச்சு வாத்து குஞ்சு.
பாருங்க, அதாவது அழகா இருக்குல்லடா எல்லோ கலரில்.
கழுத்தில் தான் மிதிச்சிருக்கான், கழுத்தில் மிதிச்சா சாவும்.
அப்போ உள்ள இவ்வளோ பெருசு குஞ்சு பொரிச்சிருக்குதா? ஏங்க
இவன் பாரு.
ஏங்க.
அப்பா இங்க வாங்கப்பா, வாத்து குஞ்சு செத்துருச்சு. ஃபர்ஸ்ட் அதை தூக்கி கீழேயாவது வைக்கணும்.
ம்.
மேலே என்ன கொஞ்சம் இருக்கா பார்த்தீங்களா?
அதான் தெரியல, எதுக்கும் பாரு ஏறி.
அம்மா இது என்னம்மா பண்றது, பாவம் பண்ணுங்க.
பாவமாக தான்டா இருக்குது. அதாவது அப்பா குஞ்சே பொரிக்க மாட்டேங்குது வாத்துன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து வச்சாரு. எப்படி கீழே விழுந்துச்சு? அது எதாவது கீழே சாக்கு விரிச்சு விட்டாவது வைக்கணும்.
இது வெள்ளை, இது மச்சக்கருவு தானே?
ஆ ஆ. அது கோழியோட சேர்ந்து வந்திருக்காட்டிருக்குது, ஏதோ
எல்லாத்துக்கும் தொப்புள் குடி போல
தொப்புள் கொடியாட்டிருக்குதா?
செத்துருச்சு பாவம். இதான் ஃபர்ஸ்ட் குஞ்சா இருக்கணும்.
ம்.
இல்லை நேரம் இல்லை, கழுத்தெல்லாம் வச்சு செத்துருக்குது.
இங்கே பாருங்க, வாத்து குஞ்சு பொரிச்சிருச்சு,
குஞ்சு பொறிச்சு செத்துருச்சு.
நசுக்கிருச்ச ஒரு வேளை
நசுக்கிருச்சு. அதான் கேப் இல்லை.
மாடு கடாரியோட காலை வச்சு மிதிச்சு செத்து போச்சு.
மேலே இருந்து கீழே விழுந்துருச்சா?
ஆமா,
ஆ, அது கீழே தான் சாக்கு விரிச்சு விட்டாதான் வச்சிருக்கலாம்ல. பாரு எவ்வளோ அழகா இருக்குது குஞ்சு.
Yellow colour.
Night தான் சொன்னீங்க குஞ்சே கோழியை பொரிக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு. இப்போ பாருங்க, இவ்வளோ இவ்வளோ
டேய், எத்தனை முட்டை இருக்குடா? உள்ள பாருங்கடா, கழுத்தில் இருக்கு. கழுத்து
அங்க பாருங்க, இருங்க நான்
உள்ளே போய் பாரு போ.
உள்ள பாருங்க,
போறேன்.
ஆ சரி போங்க.
லைட்டாக
மா அந்த கொயர்வு கிட்ட இருந்து பத்திரமா பாத்துக்கோங்க.
ம். இந்த அப்பாட்ட கொடுத்துரு அதெல்லாம். இது தேங்காய் தேங்காய் அச்சோ, இவ்வளோ பெரிய தேங்காய் எடுத்துகிட்டு போயிருச்சா நைட்டு?
ஏதோ ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி வைங்கன்னா கேட்கவே மாட்டேன்ட்டான்.
ஐயோ, இந்த பூனை தொல்லை தாங்க முடியல.
நான் அப்படியே உள்ள போய் பார்த்துட்டு வரேன்.
பல்லு விளக்குடா, பார்த்துக்கலாம்.
இது எதுக்கு எட்டு வந்தீங்க? அழகிட்டு கொடுத்துருங்க, அதாவது சாப்பிட்ருவோம்.
பைத்தியக்காரக்கா பைத்தியக்காரக்கா.
முத பல்ல விளக்கி
அழகிட்டு கொடுத்துருங்க. அழகி இந்த தேங்காய் எடுத்துக்கோவா. இது என்ன எல்லோ கலர் இருக்குது? குஞ்சு பொரிச்சு இப்படி தான் இருக்குமா எல்லோ கலரில்?
ஆமாம், அப்புறம் தான் கலர் மாறும்.
உள்ளே இருக்கான்னு போய் பார்க்கணும். ஆ போய் பாரு போ. பல்லு விளக்கிட்டுனா போய் பாரு. பல்பொடி கொட்டிட போகுது. கொடுங்க தேங்காய் கொஞ்சம் சாப்பிட்டோம், பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
கோழிக்கு போடுறேன் போ.
ம் கோழிக்கெல்லாம் இல்லை.
இவன் சாப்பிட்றதே இல்லை பாவம்.
பாடுறா. நைட்டெல்லாம் வந்துட்டு மழைங்க. இங்கே பாருங்கள், வாசல் ஃபுல்லாகவே வந்துட்டு சத சத சதன்னு தான் இருக்கும். எங்கள் ஆட்டு கட்டுத்தரை எல்லாமே இதில் ஃபுல்லாக மழை. அன்றைக்கி இந்த குழியை தோண்டாமல் இருந்திருந்தால் இந்த இடத்துல தண்ணி நிற்காது. இங்கே குழியை தோண்டி அதுக்குள்ளே வந்து தண்ணி போகிற மாதிரி இதில் இருந்து அப்படி தண்ணி போகிற மாதிரி இந்த இடத்துல குழியை பறித்தாங்க. ஆனால் இப்போ இதில் வந்து தண்ணி நின்றுட்டு தான் இருக்குது. பறிக்காமல் இருந்தால் கூட வாசல் வந்து மட்டமாக இருந்திருக்கும். இப்போ கீழேங்க ஃபுல்லாக எல்லாம் தண்ணி. செடியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரோஸ் மட்டும் வந்திருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செடி பூரா இந்த மாதிரி தான் ரோஸ் வந்திருக்குங்க. எல்லாம் வந்து கடிச்சு வச்சதுனால எல்லாம் போயிடுச்சு. ஓகே, இருக்கிற ரோஸை வந்து வச்சுக்க வேண்டியதுதான். பாருங்கள் மழையெல்லாம் வந்து செடி ஃபுல்லாகவே அப்படியே மழையாக மழை துளிகள்லாம் ஃபுல்லாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பனி வந்து வந்திருக்கும். பனி வந்து ஒன்றே காணோம் அன்னைக்கு. ஆனால் நைட்டு மழை வந்ததுனால என்னன்னு தெரியல, ஃபுல்லாக இதில் வந்து பனி காணோம். என்ன செடி பார்க்குறீங்களா? இங்கே ஏணி வேறு டேமேஜாக இருக்கா?
யாரா இங்கே அணி அடிச்சு வச்சதே? யார முடியாது இப்போதைக்கு.
பார்த்து ஏறு. கோழி வேறு வருதா?
போன வருது. ஏய் வெளியே வாடி ஒண்ணு.
இவ வேற. ஏய், வெளியே வரியா உள்ள போறியாப்ப?
துரத்தி விடலண்ணா. பார்த்து ஏறு.
விழுந்துரும் இது கன்ஃபார்ம்.
ஏறி ஏறு, மேலே ஒரு காலை வையே.
அதையே வெளியே எடுக்கலாம் இருங்க.
வெளியே எடுக்கிறீங்களா?
உள்ளே போய் அந்த பிள்ளையால பார்க்க முடியாது.
ஆ,
உங்களுக்கே ஆணுச்சு.
கோழி கொத்தும்.
கோழி கொத்துமா? அது என்னென்னு பார்க்கலாம்ல. என்ன மீதி முட்டையெல்லாம் பொரிச்சிருக்குதா இல்லை என்னன்ட்டு.
எத்தனை முட்டை வச்சேன்னு ஞாபகம் இல்லை,
ஆ
பார்க்கலாம்.
அம்மா, ஒரு இதுல என்ன தெரியுமா, அண்ணனை வந்து கிடாரி முட்டும், ஆனா என்ன கிடாரி முட்டாது.
ம் ம் ம்
என்னை தான் முட்டாடு.
என்னையும் தான் முட்டை அது.
ஆனா அப்பாவும் கிடாரி முட்டவும் தெரியாது. ஆனா என்ன நம்ம மூணு பத்தியுமே காலை முட்டுவோம். ஆனா அப்பாவே அண்ணனையும் காலை முட்ட மாட்டோம்.
ஆமாம்.
அண்ணனையும் கொஞ்சம் முட்டுவான்.
அதுக்கு மேலே ஏறி பாரு, வெளியே வேற ஏதாவது குஞ்சு இருக்கான்னு.
ஆ சொல்லுங்க பாப்பா. எப்படி வேலை நீ வந்தா தானே வேலை இருக்கு.
ஏய் புடிச்சு தர போ, நீ மேல போடி.
நீ அப்படி கிடையாது. தூக்கிங்க பாப்பா.
தூக்கி எல்லாம் விட போக மாட்டாங்க.
ஆமா அங்கதான் நான் போவேன். ஆமா
காலத்துக்கு மேலே வையே, காலை தூக்கு.
ஆமா
ஆ
எந்த கடி
அந்த கடைசி அப்படியே பேனை எடுத்துருவா,
வெள்ளையா
பேனாவா?
டேட்டு போட.
பேனா.
ஏன்டா
சொரிஞ்சுமாப்பா. நான் ஸ்டீனி வேணுமா? ஏன் மாமி?
ம் சொரிஞ்சு விடணுமா?
பாப்பா இல்லை எத்தனை டைம் நான் ஏறிக்கிறேன்
அந்த குஞ்சு மட்டும் எதாவது இருக்கான்னு பாரு, அந்த கோழியை வெளியே எடுக்கலாம்.
அந்த பாருங்க, குழி பறிச்சு விடாமல் இருந்தால் அங்கே தண்ணி நிற்காம இருந்திருக்குமா?
பாப்பா?
ம்
ஆ
சத்தமே கேட்கல பாப்பா. இல்லவும் இல்லை, வெளியவும் வரல. குஞ்சு இருந்தா கொஞ்சம் வெளியே வந்துக்கிட்டானு மம்மி.
ம் சொல்லுங்க. ஆமாண்டா.
இல்லை கத்திக்க கூட செய்யும்.
ம்
உன்னோட அம்மாலாம் நிறைய முட்டை வச்சிருக்கு. நீட்டா முட்டை வைக்காம குஞ்சு
பேனா.
இந்தடா, அதில் டேட்டு இல்லாமல் முட்டை இருக்கும் பாரு, அதில் நேற்று டேட்டு போட்டிருக்கு. இந்த இதில்
என்ன வாத்து முட்டையா கோழி முட்டையா?
எனக்கு தட்டு, எனக்கு தட்டு பாப்பா.
கோழி முட்டை நேற்று டேட்டு 21.
ஆஹா, இங்க பாத்தீங்களா?
ஆ கிலோ சூடா
கடவுளை சிலுக்குதான்.
இப்போ வச்சிருக்குதா அந்த கோழி?
இன்னைக்கு தான் இது சூடா இருக்கு.
பாத்தியா பாத்தியா, இதை தொட்டுட்டு
எத்தனை டேட் இல்லாமல் இருக்கு பாரு.
டேய் வாத்து இருக்கா இல்லையாடா?
பாத்து குஞ்சு.
வாத்து குஞ்சு இல்லை. ஏங்க அது எங்கே இருக்குது?
அந்த கடைசியும் இருக்கு.
இந்த லாஸ்ட்ல இருக்காமா கல்கி, அப்படியே அது பாருங்க.
அப்பா
பா தள்ளி விடுங்கப்பா, பார்த்துக்கலாம்.
ஏழைக்கு என்ன வேணும்? ஆ என்ன நாக்கு சொல்லிட்டே இருக்க நீ?
அவனுக்கு ஏதோ சாப்பிட வேணுமா,
அப்பா
ம்
பசிக்குதான்.
ரெண்டு டேட்டு போடாம இருக்கேன்.
ஆமாம், உனக்கு பசிக்கு உனக்கு.
ம் நேற்று ஒரு டேட்டு, இன்னைக்கு ஒரு டேட்டு.
நைட்டு தான் அவ்வளோ காலு தலைலாம் போட்டோம்.
ஆ அப்பப்போ லோடு குறைய குறைய உனக்கு சோறு இறக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்போ இப்போ வயிறு பெருசாக இருக்குது.
இன்னைக்கு என்ன டேட்டு மம்மி?
ம் என்னங்க டேட்டை சொல்லுங்க.
இன்னைக்கு 22ஆ?
ஆ
இன்னைக்கு 22.
ம்
நாளைக்கு 21. முந்தா நேத்து 21.
சூரி வருவா அப்படியா?
வந்துட்டாக்குறாங்க.
வந்துட்டு தான் இருக்காங்களா?
அங்க பார்த்தேன் மேகம்லாம் நகர்ந்துட்டு வந்துச்சு.
ஐயோ வர குளிக்க போயிட்டானே. லைட்டாக இப்போ தான் சூரியன் எந்திரிச்சு வர. அப்படி
இந்த இடத்த வேறு சுத்தம் பண்ணணும், தண்ணி நிற்குது.
எங்கே சுத்தம் பண்ணுமா?
மம்மி பார்த்துட்டேன்.
அது வெயில் வந்தால் தான் சுத்தம் பண்ண முடியும். இந்த ஈரத்தில் கொண்டு போய் எங்கே இழுத்து போட சொல்கிறீங்க? இதெல்லாம் எப்படி 2 நாள் கழிச்சு வரும்.
மம்மி ஒன்று எழுந்துட்டேன்.
ஓகே, இப்போ வாத்து முட்டை என்னாச்சு உள்ள தெரியுதா? ஏதாவது குஞ்சு ஏதாவது இருக்கா கல்கி? ஏங்க சார்
இந்த தட்டு இருக்குல்ல மம்மி.
என்னங்க சார் வேணும்? சொரிஞ்சு விடணுமா?
ம்
சொன்னுமா சாப்பாடு வேணும்.
ஆ அதுதான் மண்டை காட்டுறாரு. ம் ம் ம், எந்திரி எந்திரி, மேலே எந்திரி.
அவன் எந்திரிக்க மாட்டான். நீங்க எவ்வளோ எவ்வளோ கீழே கீழே போறீங்களோ அவ்வளோ அவ்வளோ கீழே கீழே.
ம் பாரு.
எந்திரிச்சா நீங்கள் பயந்துக்குவீங்க.
ஆமாம் ஆமாம். ம்
பாப்பா ரெண்டு எழுந்துட்டேன்.
அம்மா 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 அம்மா.
ஏ என்னது உனக்கு இப்ப? நான் உனக்கு சண்டை கண்டேனா?
டேட்டு போட்டு அதை தள்ளி வைடா.
ஏறிடுவியாதியா? கீழக்கு இது குப்பரை கம்மு இது விழுந்துடாத.
என்னம்மா புடிக்கி?
மம்மி
ம் பேனாவா?
மார்க்கர்.
அம்மா இங்கிலீஷ்
ம் இங்கிலீஷ்.
எங்க இந்த ஊரு?
மம்மி இருந்தா ஃபேனா வாங்க.
அந்த சைடு போய் ஏதாவது இருக்குதுன்னு பாருல, இல்ல நீயாவது வெளியே வா.
2 4 5 6 குஞ்சு தான் இருக்குது.
அம்மா மாமா
ஏங்க என்னாச்சு?
ம்
செருப்பு இதாகுதா?
டியாலுதா
தியா தள்ளாததியா?
ஏய் அது இன்னும் தள்ளி வைடா அந்த பேஷனை. அது இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளு.
எங்க இருக்குமா?
ம் சாக்கை ஒட்டி தள்ளு.
பின்னாடியா?
இங்கே பாருங்க,
ஏன்டா
வந்து முட்டி முட்டி இது பண்ணுறது சொரிஞ்சுட சொல்லி.
பாப்பா பின்னாடி தள்ளி வச்சுட்டேன்.
அவன் வந்தால் இவனும் வருவான். ஆளாளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் சொரிஞ்சு விடணும்.
ரெண்டு பேருக்கு.
நீ வெளியே இரு, யாராச்சும் வந்தா தட்டி விடு.
என்னை கீழே இறக்கிடுங்கப்பா.
சப்பலோ சப்பலு சப்பலு.
அவன் வேறு குளிச்சுட்டு வந்துடுவான்டா, அவனுக்கு வேறு சாப்பாடு வேறு செஞ்சு தரணும்.
அதெல்லாம் இருக்கட்டும் வாங்க. அது உக்காராத, அப்படியே வா, நான் பார்த்துக்கிறேன்.
துணியெல்லாம் அழுக்காகுது. ஆ
பாடியை மட்டும் காட்டு.
வேட்டி சாப்பிட்ற.
ம்
ஏய் இன்னைக்கு 8 மணிக்கு போனால் கூட பிரச்சனை இல்லை தானே? சனிக்கிழமை.
கதா பாருங்களேன் மம்மி.
இல்ல அவன் தான் சாவி வச்சிருக்கான்.
மம்மி
அவங்க வாத்தியாரே 8:30க்கு
கன்ஃபார்மாக
செடா வர வர முட்டிட்டே இருக்கிறாங்க.
வரலான்னு சொன்னா கூட இவர் ஒத்துக்க மாட்டார்.
ஒத்துக்க மாட்டார்.
மம்மி இங்க பாருங்க செடாவை என்ன பண்ணிட்டுக்கிறாங்க.
ம்
பெருமாய் பாருங்க, குளிர்னா எல்லாரும் அழகாயிடுறாங்க.
பாஸ் பண்ணுமா வேண்டாமா பாரு.
ம்
அம்மா மாலை தட்டிட்டே இரு.
அடுத்த ஆள் பார்த்தீங்கன்னா சொருகி போயாச்சு. வந்துட்டாரு வந்துட்டார். எப்படி வராரு பாருங்க. இவரை கொஞ்சம் பிடிச்சிருக்கிறது.
வணக்கம் பாடி.
அதில் தான் வாத்து முட்டை வச்சேன்.
ஏய் மரியம்மா, காளியம்மா, திருசுமையம்மா, வேலியம்மா, திருவே.
முக்கா என்னை முட்டவே இல்லை இவன். பாப்பா இவங்க என்னை முட்டவே இல்லை பாப்பா.
ம்
ம்
காலை என்னை முட்டவே இல்லை மம்மி.
என்னை தான் முட்டல, அதுக்கு என்ன பண்ணலாம்?
இல்லையா அந்த பச்சை சாக்கு எடு.
பச்சை சாப்பிட்டா.
இந்த பொறிக்கோழிய பிடிக்கவே பிடிக்காது.
ம்
பக்கெட்டுக்கிட்டு இருக்கு பாரு.
அப்படியே அது மேலே மூடி வச்சு அப்படியே அப்பா தூக்குவாங்க.
ம்
தூக்கி வச்சு கோழி ஓடி போயிடும். நம்ம அப்புறம் பார்ப்போம். நம்ம மாத்திருந்தா வாத்து சத்தம் கேட்டு போகுவே.
ம்
ஏய் மாவீர எடுத்துட்டு வந்துட்டேன்.
இது இவ்வளோ அழுக்காக இருக்குது.
அத்தை இப்படி பிடிச்சி தூக்கிட்டு வரேன்.
ம்
மலையில இருக்குல்ல அதனால தான்.
கீழே போட்டுட்டா.
வேணாம், பாரி கடிச்சுக்குவோம். உனக்கு திங்கிற வேலை மட்டும்தான். அப்புறம் வீட்டை காய தான் அதோட முடிஞ்சிருச்சு.
உனக்கு இருக்கிறதே ரெண்டே வேலை. ஒன்று சோறு திங்கணும், இன்னொன்று
ஒன்று தூங்கணும்.
ஒன்று சோறு திங்கணும், இன்னொன்று வீட்டை காவல் காக்கணும். இந்த வேலையை தவிர உனக்கு எந்த வேலையும் இல்லை. வேற ஏதாவது வில்லத்தனம் பார்த்து
எதுக்கு இந்த சாக்கு?
ஏன் தூங்க கூடாதா?
மூடி தூக்க. இந்த சாக்கு இப்படி ஆயிடுச்சு பார்த்தியா?
ஆ என்னாச்சு?
இதெல்லாம் கோழிங்க பண்ண வேலை.
கோழிங்க பண்ணதா?
கொத்தி கொத்தி
ம் ஓ
இழுத்துருச்சு.
எங்கே சாக்கு கிடந்தாலும் கொத்து. எல்லா சாக்கையும் முதல் தூக்கணும்.
அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு வீடியோ பழக்கம் கொடுக்கணும்.
ம் கோழி உள்ளே போயிடுச்சு.
பரவாயில்ல, எடுத்துக்கலாம்ல.
அதான் சிம்பிள்.
இப்போ இவன் பிடிச்சி இழுப்பான்.
ம்
அதுக்கப்புறம் இவன் இழுக்கிறது ட்ரை பண்ணுறாதான்.
இந்த ஒரு முட்டை தான் இருந்திருக்குது.
எத்தனை?
அந்த ஒரு முட்டை தான் வாத்து முட்டை இருந்திருக்கு.
அது ஒன்று தான் இருந்துச்சா? மீதியெல்லாம் அதில் கோழி
அது வந்து கருப்பு கோழிகிட்டு இருந்த வாத்து முட்டை.
பாப்பா தண்ணி கொத்துடு கீழே.
ஓ சரி, இன்னும் மீதி வாத்து மட்டும் இல்லை எங்கே?
அதுக்கிட்ட ஒரு 6-7 இருக்குது.
ஓ அங்கே அந்த வீட்டுக்கிட்ட இருக்கா?
தன்னை பூக்கோழிக்கிட்ட.
அங்கே இருக்குதாமாங்க இன்னும் கொஞ்சம்.
வெய்யு
சூடா இருக்கு.
அப்புறம் சூடாக தான் இருக்கும்.
ஒரு முட்டை டேட்
சரி சரி.
ஏய் அடி இழுத்துருவேன் அங்கே போய் உக்காந்தீங்கன்னா.
போடாம இருக்கு.
மம்மி
ஓ வேற கூடையில் போய் உட்காந்துக்குச்சா?
அது அப்படியே தான் பண்ணும். இது ஏற்கனவே குஞ்சு பறிச்சது தான்.
ஆ ம் அங்கே இருக்கா? அதான் வர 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 வர.
பூக்கோழி பூக்கோழிலே வச்சுட்டா.
இப்போ தான் ஒரு கோழி ஒன்று இறங்கி போச்சு இல்லைங்களா? அந்த கோழி அதுவா அது? அதை பாருங்க அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது. அது அவையத்தில் இருந்த கோழி இப்போ தான் சாப்பிட போயிருக்குது. அது இறங்கி வந்ததும் பார்த்தீங்கன்னா இந்த கோழி இப்போ இந்த கூடையிலேருந்து அங்கே உள்ளார அந்த கோழியோட கூடைக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு இருக்குது.
வர வர எல்லா கோழிகளுக்கும் கொழுப்பு தான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், அந்த வாத்து முட்டையை பார்க்கலாம்.
வாங்க பூக்கோழி கிட்ட போகலாம்.
இது மாடு கீழே விழாமல் மாடு வச்சு மிதிக்காமல் இருந்துச்சுன்னா.
எல்லாரும் இப்போ கேர்ஃபுல்லாக போகணும். ஏன்னா பூக்கோழி தலையில தான் மெயின் பாயிண்ட் வச்சு கொடுத்தோம்.
ம்
நம்ம கையில ஒரே ஒரு கோழி தான் கொத்தி இருக்கு.
நோரி
ம்
ஏ அம்மா கொஞ்சம் முட்டையை கட்டுமா, காமிக்காது.
ஏன் முட்டையை காணுமே, முட்டையை காணோம். சரி வேணாம் வேணாம், கொத்தி போடுவோம்.
அப்பா ஒருத்தா
சரி ஓகே. ம் சரி ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாமா?
மம்மி இந்த கோழியா
பாய்.
கடைசி வரைக்கும் எங்களுக்கு வார்த்தையே காட்டல. சரி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டைம் கொஞ்சம் பெருசா உங்களுக்கு நாங்கள் கன்ஃபார்மாக காட்டுறோம்.
ஆமாம். ம் அதான் குஞ்சு போச்சு, இப்போ இறந்து போச்சு.
இல்லை
இப்போ வாத்து முட்டை இருந்துச்சா உள்ளார? எடுத்துட்டிங்களா காலையில்?
நான்லாம் பார்க்கலையே.
அப்பா வாத்து முட்டை இருந்துச்சா இல்லையா?
இல்லையாங்க, வைக்கலையா? இன்னைக்கு பாரு முட்டை வைக்கவே இல்லை. சரி ஓகே, போய் சாப்பாடு செய்கிற வேலை பார்க்கலாம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
பாய்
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 அப்பா.
ம்.
காவியா
bye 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 bye.
bye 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 bye.
சரி சரி வாங்க நம்ம வீட்டு வெளியே பார்க்க போகலாம்.
இல்லடி, நான் ஹாஸ்பிட்டல் போடுவேன்.
அங்கே போய் எல்லா வீட்டுக்கும் பறிச்சு வைக்கணும். அப்புறம் இந்த குண்டனுக்கு எல்லாம் வந்து பண்ணணும்.